கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, காலமே தேவனை தேடி இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. இந்த நாள் இனிய நாள், இந்த நாள் நன்மையின் நாள், இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாள். இந்த நாளிலே கர்த்தர் உங்களை ஆச்சரியமும் அற்புதமாய் நடத்தப் போகிறார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, காலமே தேவனை தேடி நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறவங்க எல்லாரையும் இயேசு நாமத்தில் அன்போடு வாழ்த்துகிறேன். விசேஷமாய் குடியரசு தின நல்வாழ்த்துக்களை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இந்தியா தேசம் ரட்சிக்கப்பட வேண்டும். இந்தியா தேசத்தில் ஒரு எழுப்புதலை கர்த்தர் கொடுக்க வேண்டும். நிச்சயமா இந்த ரெண்டும் நடக்கும். தேசம் ரட்சிக்கப்படும், தேசத்தில் எழுப்புதலை கர்த்தர் கட்டாயம் கட்டளையிடுவார். இதில் மாற்றமே இல்லை. இந்த தேசம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அநேக ஜனங்கள், புறஜாதி மக்கள் ரட்சிக்கப்பட போகிறாங்க. சபைகள் ஆத்துமாக்களினால் நிரப்பப்பட போகிறது. ஒரு எழுப்புதலை இந்தியாவில் நம்ம காணப்போகிறோம். என் அன்பு தேவ பிள்ளைகளை, காலமே தேவனை தேடி நிகழ்ச்சியில் இருக்கிற நீங்கள் இந்தியாவிற்காக, ரட்சிக்கப்படாத ஜனங்களுக்காக சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும் என்கிற தரிசனத்தோடு இந்தியாவிற்காக ஜெபிக்கலாமா? என்னோடு இணைந்து, தகப்பனே, குடியரசு தினத்திற்காக உமக்கு நன்றி. இத்தனை ஆண்டுகள் ஆண்டவரே குடியரசு நாடாக இந்திய தேசத்தை மாற்றி நடத்தி வருகிறதற்காக உமக்கு கோடி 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இப்பொழுதும் இந்தியாவை ரட்சியும், இந்தியா ரட்சிக்கப்படட்டும், இந்திய ஜனங்கள் ரட்சிக்கப்படட்டும், இந்தியா இயேசுவுக்கு மாற வேண்டும் ஆண்டவரே. இந்தியாவில் அவர் எழுப்புதலை ஆண்டவரை நீர் கட்டளையிடுவீராக. இந்தியாவிலே எழுப்புதல் நடைபெறுவதை எங்களுடைய கண்கள் காண வேண்டும், எங்களுடைய தலைமுறைகள் காண வேண்டும். நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு கோடான கோடி கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, இந்திய தேசத்தை, இந்திய மக்களை, ஹல்லேலூயா, இந்தியாவில் ஆயிரத்திற்கும் அதிகமான மொழி பேசுகிற மக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் உங்கள் கரத்திலே கொடுக்கிறோம். அத்தனை மொழிகளிலும் வேதாகமம் அச்சிடப்பட்டு கொடுக்கப்பட வேண்டும். சுவிசேஷம் அத்தனை மொழிகளிலும் அறிவிக்கப்பட வேண்டும். அத்தனை இன மக்கள், அத்தனை மக்கள் கூட்டத்தையும் என் தேவன் ரட்சிப்பீராக. நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. உம்முடைய வார்த்தை வல்லமை நிறைந்த உம்முடைய வார்த்தை, கிருபை நிறைந்த உம்முடைய வார்த்தை, அபிஷேகம் நிறைந்த உம்முடைய வார்த்தை எங்கள் நடுவில் கடந்து வரட்டும். நீ சொன்னீர், பேசுகிறது நீங்கள் அல்ல, உங்களில் வாசமாயிருக்கிற பிதாவின் ஆவியானவர் என்று சொல்லி, தேவா தேவா என்னை மறைத்து நீர் வெளிப்படுவீராக. எங்களுக்கு அல்ல கர்த்தாவே, எங்களுக்கு அல்ல, கிருபை நிமித்தம் சத்தியத்தின் நிமித்தம் உம்முடைய நாமத்திற்கே மகிமை வர பண்ணும். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களை, மீண்டும் குடியரசு தின நல்வாழ்த்துக்களை மிகுந்த மகிழ்ச்சியோடு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். என் அன்பு தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு காலையிலிருந்து இரவு வரைக்கும் குடியரசு தின நிகழ்ச்சிகள் கிராஸ் டிவியில் ஒளிபரப்பப்படுகிறது. பார்த்து மகிழுங்கள். இன்றைக்கும் இந்த காலமே தேவனை தேடி நிகழ்ச்சிக்காய் ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது ஆண்டவர் சொன்ன வார்த்தை தான். சீசர்களை பார்த்து கடைசியாக இயேசு சொன்ன வார்த்தை, மத்தேயு எழுதின சுவிசேஷம் கடைசி அதிகாரம் கடைசி வசனம், இருபத்தி எட்டாவது அதிகாரம் தான் கடைசி அதிகாரம், இருபதாம் வசனம் தான் கடைசி வசனம். இயேசு சீசர்களை பார்த்து, நீங்கள் சகல சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள். இதுதான் கர்த்தருடைய கடைசி கட்டளை, அவருடைய கடைசி ஆசை. சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும். எனக்கு எனக்கு நீங்கள் சுவிசேஷத்தை அறிவிக்கிற ஒரு மனிதனாய் ஒரு மனுஷியாய் நீங்கள் மாற வேண்டும். கர்த்தர் மாற்றுவா. திருச்சி மாநகரில் ஒரு கூட்டத்திற்காக நான் அழைக்கப்பட்டிருந்தேன். அந்த கூட்டத்தில் கடைசியை ஜெபிக்கும் பொழுது ஒரு சகோதரிக்கு ஆண்டவருடைய தீர்க்க தரிசனமான வார்த்தை கடந்து வந்தது. உன் கணவர் ரட்சிக்கப்படுவார்கள், உன் கணவர் மூலமாக நான் சுவிசேஷத்தை அறிவிப்பேன், உன் கணவருடைய வாழ்க்கையில் அதிசயத்தை நீ காண்பாய் அப்படின்னு கர்த்தர் சொன்னார். இந்த சகோதரி ஜெபிக்க சொல்லையே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓரமாக இருந்துட்டாங்க. அவங்களுடைய கணவர் வருவதற்கு கொஞ்சம் தாமதமாகும், அதற்காக அவர் வந்து தான் கூட்டிகிட்டு போகணும். முடிஞ்ச உடனே என்னை பார்த்து சொல்கிறாங்க சிரிச்சுக்கிட்டே, என் கணவர் என்னை விட்டுட்டு போயிருக்காரா? எங்கே போயிருப்பார்னு நினைக்கிங்க? குடிக்கிறதுக்கு போயிருப்பார். குடிச்சிட்டு வருவார், ரெண்டு இடத்துல என்னை பைக்கில் போட்டுட்டு தான் கூட்டிகிட்டு போவார். என் கணவர் ரட்சிக்கப்படுவாங்க நீங்கள் சொல்கிறீங்களே, இது நடக்கிற காரியமா? இது நடக்குமா? நீங்கள் வேடிக்கையான ஒரு காரியத்தை சொல்லிட்டீங்க. அதுவும் என் கணவர் மூலமாக சுவிசேஷம் அறிவிக்கப்படும், வாய்ப்பே இல்லை. சொல்லுவாங்களே, வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி, அதை மாதிரி வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் சொன்னேன், நான் சொன்னால் அது நடக்காது, ஆனால் கர்த்தர் சொன்னால் சங்கீதம் முப்பத்தி மூணு ஒன்பது, அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட நிற்கும், நடக்கும்.
அவருடைய கணவர் குடிக்காமல் வந்தார். எதுக்கு ஷாக்கு, குடிக்காமல் வந்திருக்கீங்க? அந்த ஊழியக்காரர் இருக்காரா, அவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணணும், சரியா? நீ ஜெபம் பண்ணிருக்க, என்னை கூட்டிகிட்டு போவியா? இந்த அம்மாவுக்கு கை காலம் ஆடிட்டு, இப்படி சொல்கிற மனுஷனே இல்லை. என்னைய திட்டி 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 கூட்டிகிட்டு போவார். நீ வந்து ஊழியத்துக்கு போனனால தான் நாசமாயிட்டு திட்டி திட்டி கூட்டிகிட்டு போவார். இப்போ அவர் ஜெபிக்கலாமான்னு கேட்குறாரு. எனக்கு கைகாலம் ஆடிட்டு மெய் மறந்து கூட்டிகிட்டு வந்தேன். ஐயா, ஆண்டவர் சொன்ன மாதிரியே இவருக்கு நடந்திருக்குது, இவர் ரட்சிக்கப்பட போகிறார் போல இருக்குது, இவராக ஜெபிக்க வர்றாரு, ஜெபம் பண்ணுங்க. அப்போதான் ஆண்டவர் ஒரு காரியத்தை வெளிப்படுத்தினார். நீ மரணம் அடைவது இல்லை. அந்த மனைவியை விட்டுட்டு போகும் பொழுது அவருக்கு ஹார்ட்டில் ப்ராப்ளம் ஆகி மயங்கி கீழே விழுந்துட்டார். ஆஸ்பத்திரிக்கு கொண்டுட்டு போயிருக்காங்க. டாக்டர் சொல்லிட்டாங்க, இருபத்தி ஒரு நாள் நீ செத்துருவ. இப்போ தான் மரண பயமே வந்துட்டு, நம்ம செத்துற போகிறோம். இருபத்தி ஒரு நாள் நீ தண்ணி அடிக்காமல், மதுபானம் பண்ணாமல், சிகரெட் யூஸ் பண்ணாமல் ஒழுங்காக இருந்தால் இருபத்தி ஒரு நாள், இல்லைன்னா அதுவும் இல்லாமல் போயிடும். இவருக்கு பயம், பயத்தில் தான் வந்திருக்காரு. இப்போ நீ மரணம் அடைவது இல்லை, உனக்கு ஒரு நித்திய வாழ்க்கை இருக்குது, நான் உன் கூட இருந்து உன்னை நன்மையினால் நிரப்புவேன், நிச்சயம் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உனக்கு மரணம் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே இவர் கைகாலம் ஆடிட்டு, ஏன்னா இந்த அவருடைய மரணத்தை குறித்து அவங்க மனைவிட்டத்தில் சொல்லலை, யார்ட்டையும் சொல்லலை. எப்படி இவருக்கு தெரியும்? ரட்சிக்கப்பட்டுட்டாருங்க. இந்த அம்மாவை காட்டிலும் அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டு அவர் சுவிசேஷத்தை அறிவிக்க ஆரம்பித்து விட்டார். அற்புதமான காரியத்தை கர்த்தர் செய்வார். குடிகாரங்க மூலமாக குடிகாரங்க ரட்சிக்கப்பட்டு சுவிசேஷத்தை அறிவிப்பாங்க. குடிகாரங்க ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வாங்க. சின்ன சின்ன பிள்ளைகள் மூலமாக கர்த்தர் பெரிய பெரிய தீர்க்க தரிசனங்களை கர்த்தர் செய்ய போகிறார். சின்ன பையன்தான், அஞ்சப்போ ரெண்டு மீன், அவன் மூலமாக தான் ஐயாயிரம் பேரை கர்த்தர் போஷிச்சார். நீங்கள் நினைக்கலாம், ஒரு சின்ன மகன் தானே, சின்ன மகள் தானே, படிக்காத ஒரு முட்டாள் தானே. அந்த முட்டாளை கொண்டு தான் ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தேழு ஞானிகளை வெட்கப்படுத்த தேவன் பைத்தியங்களை தான் தெரிந்து கொண்டா, பலவான்களை வெட்கப்படுத்த தேவன் பலவீனர்களை தான் தெரிந்து கொண்டா, உள்ளவைகளை அவமாக்க இழிவானவைகளையும் அற்பமாக எண்ணப்பட்டவைகளையுமாய் தான் கர்த்தர் தெரிந்து கொண்டா. சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும். எனக்கு ஒரு சின்ன தீர்மானம் பண்ணுங்க, யாருக்காவது ஒருத்தருக்கு நான் சுவிசேஷத்தை அறிவிப்பேன். அது நாள் ஒன்றுக்கு ஒருவரோ, வாரம் ஒன்றிற்கு ஒருவரோ, மாதம் ஒன்றுக்கு ஒருவரோ, அது உங்களுடைய அர்ப்பணிப்பை பொறுத்தது. சுவிசேஷத்தை நான் அறிவிப்பேன்.
ஒரு நாள் ஆண்டவரிடத்தில் நான் கேட்டேன், ஆண்டவரே, எல்லாரும் சுவிசேஷத்தை அறிவிச்சுட்டே போகிறாங்க, ட்ராக்ஸை கொடுத்துக்கிட்டே போகிறாங்க, ஏசு நல்லவர், ஏசு விடுவிப்பார், ஏசு ரட்சிப்பார், ஏசு ஆசீர்வதிப்பார், ஏசு உங்களை காப்பார், ஏசு அற்புதம் செய்வார், ஏசு உங்களை விடுவிப்பார், ஏசு உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகிறாங்க. அதனால் என்ன புரோஜனம்? அதனால் என்ன புரோஜனம்? அப்போ தான் ஆவியானவர் எனக்கு கற்றுக் கொடுத்தான். ஒரு நாள் ஒரு சகோதரர் சிகரெட்டு பயன்படுத்திட்டு வந்தான். அப்போ ஆண்டவர் சொன்னார், அந்த அவனை பாரு அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஒருவேளை அந்த மனுஷனுக்காக ஜெபிக்க சொல்கிறாரோன்னு சொல்லிட்டு, ஆண்டவரே அந்த மனுஷனை ரட்சிங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுவும் ஒரு நன்மைக்கு தான். அந்த மனுஷன் மேலே ஒரு ஜெப அபிஷேகம் ஊற்றப்பட்டுட்டு சிகரெட்டை தூக்கி போட்டுட்டு போனான். அப்போ ஆண்டவர் சொன்னார், அந்த சிகரெட்டை தூக்கி போட்டுட்டு போனால அதை பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னார். கொஞ்ச நேரத்தில் காற்று வீசிச்சு, அப்படியே தீ எரிய ஆரம்பிச்சிச்சு, அந்த இடமே சுத்தமாயிட்டு. இப்போ ஆண்டவர் கேட்டார், அந்த மனுஷனுக்கு தீ பிடிக்குன்னு தெரியுமா? இதில் போட்டால் தீ இதெல்லாம் சுத்தமாக்கிறோன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டார். இல்லை, அவன் போட வேண்டியது அவனுடைய கடமை, ஆனால் அதை சுத்தமாக்க வேண்டியது, எழுப்புதலை கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. உங்கள் கடமை சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டியது, எழுப்புதலை கொடுக்க வேண்டியது கர்த்தருடைய கடமை. இந்த காலமே தேவனை தேடி நிகழ்ச்சியில் நீங்கள் தீர்மானிங்க. இந்த இந்தியாவிற்காக இந்த குடியரசு தினத்தில் ஒரு சின்ன தீர்மானம் பண்ணுறேன். யாருக்காவது ஒருவருக்கு இயேசு எனக்காக என் பாவத்திற்காக இந்த பூமிக்கு வந்தார், என்னுடைய பாவத்திற்காக இரத்தத்தை சிந்தி மரித்தார், என் பாவத்திலிருந்து என்னை மாற்றுவதற்காக உயிரோடு எழும்பினார், மீண்டும் வருவார், இதை அறிவிக்கிறதுக்கு எனக்கு உதவி செய்யும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, தகப்பனே, காலமே தேவனை தேடி இந்த நிகழ்ச்சியில் பார்த்து கொண்டு ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொருவரையும் எழுப்புதலுக்காக பயன்படுத்தும், ஒவ்வொருவரும் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். அது என் தலைமையில் விழுந்த கடமைங்கிறதை உணர கர்த்தர் கிருபை செய்வீராக. நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. இந்த நாளிலே இந்த நாளிலே யார் யாரெல்லாம் சுவிசேஷத்தை அறிவிக்கிறார்களோ அவர்கள் மூலமாய் ஜனங்கள் ரட்சிக்கப்படட்டும், அவர்கள் மூலமாய் ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், அவர்கள் மூலமாய் கர்த்தருடைய கரம் இந்த பூமியில, இந்தியாவிலே, சுதந்திர இந்தியாவிலே கடந்து வரட்டும். உம்முடைய கரம் அவர்களை தொடட்டும். இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து நீ சொன்னி, நானே கர்த்தர் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அதே போல இந்தியர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே தெய்வன் என்பதை அறிந்து கொள்ள நீர் உதவி செய்தருளும். செய்கிறதற்கான நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென்.
பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில் இனிய நாளாக, ஆசீர்வாதத்தின் நாளாக கர்த்தர் உங்களை நடத்துவார். இந்தியாவிற்காக ஜெபம் பண்ணுங்க. இந்திய தேசத்தில் இருக்க ஒவ்வொருவருக்கும் சுவிசேஷத்தை அறிவிங்க. உங்கள் நிமித்தம் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.